அடிக்கும்போது எல்லாம் ஜனங்க இப்படி அப்படியே ஓடுது. இவரு உள்ள இருக்கு, என்ன ஓடுறாங்க ஜனங்கள்னா, இது மாதிரி மா.பொ.சி பேசுறாரு, அதுக்காக தெலுங்கர்லாம் தம் கல் எடுத்து அடிக்கிறாங்க அப்படின்னா. அப்படியா? ஒரு நாள் எழுந்தார், வாடா ரெண்டு பேரும் கூட்டிக்கின்னு நேராக போய் மேடையில் ஏறினாராம். யாரா அவன்? அடிங்கடா, நான் பார்த்தேன், ஆம்பளைங்களாம் தான் என்ன அடிங்கடா பார்க்கலாம் அப்படின்னு ஏதோ பேசுகிறார். பாப்பிச்சு ஒன்றும் ஒருத்தனும் வரல. கேட்டா பார்த்தாரு மா.பொ.சி, சரி இவரை வச்சுக்கிட்டா தான் நம்ம கடத்த முடியும், இல்லைன்னா நம்மளை ஒழுங்கு அனுப்பிச்சுடுவாங்க வெளியே அப்படின்னு. அப்போ விநாயகர் நீ கூட கொஞ்சம் இருப்பா அப்படின்ட்டு அதுலேருந்து அவர் வந்து அவருக்கு தளபதினு ஒரு பட்டத்தை கொடுத்து ஜெயில் நாலஞ்சு தரம் போயிருக்காரு. அவர் ஜெயிலுக்கு போயிட்டு அப்போது பக்தவச்சலம் பீரியடில் இது ஆம், ராஜாஜி பீரியடில் ஜெயிலுக்கு போயிருக்காரு, காமராஜ் பீரியட்லையும் ஜெயிலுக்கு போயிருக்காரு. அதெல்லாம் போயிட்டுக்கிட்டு அப்புறம் அந்த திருத்தணி அறுபதுல தான் திருத்தணி வந்தது. ஆனால் அவங்க காட்டுது. திரு.